நாடாளும் இந்திய பழங்குடி நூல் வெளியீட்டு விழா. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நாடாளும் இந்திய பழங்குடி என்ற வரலாற்று ஆய்வு நூலின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஓய்வு பெற்ற வரலாற்று பேராசிரியரும் அடித்தள மக்கள் வரலாற்று ஆய்வுத்துறையில் நன்கு அறியப்பட்ட நூல் ஆசிரியருமான கேப்டன் எஸ். கலியபெருமாள் அவர்கள் எழுதிய இந்த நூலை மிலிந்தா பதிப்பகம் மற்றும் புத்தா ஆய்வு மன்றம் இணைந்து வெளியிட்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் தலைமைச் செயலாளராக பணி ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் ரா கிறிஸ்துதாஸ் காந்தி அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நூலை வெளியிட்டார். இதில் திண்டிவனம் இருளர் பாதுகாப்பு சங்கம் பேராசிரியர் பிரபா கல்விமணி மற்றும் பழங்குடி மக்களின் முன்னேற்றத்திற்காக பணி செய்து வரும் கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த திருமதி சொர்ணலதா, நீலகிரியைச் சேர்ந்த ஷோபா மதன், கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த விஜயகுமாரி ஆகியோர் நூலை பெற்றுக்கொண்டு நூலின் சிறப்பினை பற்றி பேசினார்கள். மேலும் நந்தனம் கலைக்கல்லூரி தமிழ்துறை இணை பேராசிரியரும் எழுத்தாளருமாகிய டாக்டர் ஜெயபாலன் அவர்கள் நூலினை பற்றிய மதிப்புரையை வழங்கினார். மிலிந்தா பதிப்பகத்தின் உரிமையாளர் நரேந்திரன் கந்தசாமி வரவேற்புரை வழங்கினார். புத்தா ஆய்வு மன்றத்தின் செயலாளர் திருமதி செல்வகுமாரி கலியபெருமாள் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்வியாளர்கள், பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் இவர்களுடன் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி மற்றும் லயோலா கல்லூரி சமூக பணித்துறையைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் சோசியல் வாட்ச் சமூக மேம்பாட்டு நிறுவனத்தின் அலுவலர்களும் இந்த முக்கியமான நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றம் மாநில தலைவர் கோட்டூர் பி பி சுப்பிரமணியன், சமூக ஆர்வலர் சு முருகேசன், ஜெய்பீம் சண்முகம் மற்றும் மயூரா பதிப்பக உரிமையாளர் கேலியப்பன் ஆகியோர் நூல் வெளியீட்டு விழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் சிலையே நீ வாமாய முன்னால, அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால, எட்டி பூ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா, எட்டி பூ தோட்டமா நம்ம எட்டி பறிக்க வாட்டமா, அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால, தாழம்பூ தோட்டமா நம்ம கவி பறிக்க வாட்டமா, தாழம்பூ தோட்டமா நம்ம கவி பறிக்க வாட்டமா, அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால, கற்பூரம் இல்லாம கிளம்பாது சாமி, கற்பூரம் இல்லாம கிளம்பாது சாமி, ஒரு நாளா திருநாளா ஊராரு சொகந்தானா, ஒரு நாளா திருநாளா ஊராரு சொகந்தானா, முழங்காலு தண்ணிலே அம்மா விளையாடும் கரையிலே, முழங்காலு தண்ணிலே அம்மா விளையாடும் கரையிலே, அலையே என் சிலையே நீ வாமாய முன்னால. நன்றி.
இன்றைய மாலை பொழுது ஒரு பயனுள்ள பொழுதாக அமைகிறது. நாடாளும் இந்திய பழங்குடி அப்படி என்ற ஒரு தலைப்பிட்ட ஒரு நூல், ஓய்வு பெற்ற வரலாற்று பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்களுடைய பதினோராவது நூல் இன்று வெளியிடப்படுகிறது. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இந்த மாதிரி பழங்குடியின மக்களின் வளர்ச்சிக்காக பல முன்னெடுப்புகளை செய்த செய்து கொண்டிருக்கிற கிறிஸ்துதாஸ் காந்தி ஐஏஎஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நூலை வெளியிட்டிருக்கிறார். நூலை பெறுவதற்காக பேராசிரியர் கல்விமணி அவர்கள் இருளர் பாதுகாப்பு சங்கம் திண்டிவனத்திலிருந்து வந்திருக்கிறார். நூலை பெற்றுக்கொள்ளும் மற்ற மூன்று பேர் ரொம்ப முக்கியமானவர்கள். அவர்கள் பழங்குடி இனத்திலிருந்து வந்து இன்று பழங்குடி மக்களின் முன்னேற்றத்துக்காக எம்பவர்மெண்ட் என்று சொல்லுவோம், அதற்காக உழை உழைக்கிறவர்கள். அவர்கள் சாதித்த சாதனைகள் அதிகம். சொர்ணலதா அவர்கள் கூடுவாஞ்சேரியிலிருந்து, ஷோபா மதன் ஊட்டியிலிருந்து, விஜயகுமாரி கள்ளக்குறிச்சியிலிருந்து. சோசியல் வாட்ச் என்ற அமைப்பும் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் வந்து இப்போ சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு ப்ரோக்ராம் முன்னெடுக்கிறாங்க. அந்த ஒரு நிகழ்வையும் நான் இன்று குறிப்பிட விரும்புகிறேன். பழங்குடி மக்களின் எம்பவர்மெண்ட்டுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் இணைந்து பயணம் செய்கிறார்கள். இந்த ஒரு பயணத்தையும் வாழ்த்துகிறோம் இந்த நிகழ்வில். நிகழ்வில் நூல் மதிப்புரை வழங்குவதற்காக நமக்கு எல்லாம் த தெரிந்த பேராசிரியர் ஜெயபாலன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நூல் ஏற்புரை வழங்குவதற்காக, நூலை பற்றி பேசுவதற்காக பேராசிரியர் நூலாசிரியர் பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிகழ்வு இனிதே நடந்தது. நிறைய ஆளுமைகள் இந்த நிகழ்வில் ப பங்கெடுத்தார்கள். அதற்கு மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நூலோட ஆசிரியர் பற்றியும் நூலாசிரியர் பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்கள் ஓய்வு பெற்ற வரலாற்று பேராசிரியர், திருவாரூரை பூர்வீகமாக கொண்டவர். இதுவரை பதினோரு நூல்கள் நூல்கள் எழுதியிருக்கிறார். எல்லாமே வரலாற்று ஆய்வு நூல்கள். அடித்தள மக்கள் என்றும் விளிம்பு நிலை மக்கள் என்றும் பொது சமூகத்தால் சொல்லப்படுகின்ற ஆதி திராவிட பழங்குடி மக்களின் வரலாற்று கல் கலாச்சார வரலாறு, அரசியல் வரலாறு, இதனுடைய வரலாற்று ஆய்வு ஆய்வுகளை நூல்களாக தொகுத்து இதுவரை பத் பத்து புத்தகங்கள் வெளியாகியிருக்கின்றன. இன்று பதினோராவது புத்தகம் வெளியாகிறது. இந்த நூலில் மைய கருத்தானது பழங்குடி மக்கள், அதாவது நம்ம வந்து அந்த நூலுடைய சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா ஆதிவாசிகள் ஆதிவாசிகள் என்ற என்று அழைக்கப்படும் பழங்குடி மக்கள் அரசாட்சி செய்த வரலாறு என்பது. இந்த நூலில் வரலாறு பூர்வமான ஆய்வுகள் மூலம் பழங்குடி மக்கள் என்றும் ஆதிவாசிகள் என்றும் பொது சமூகத்தால் அடையாளப்படுத்தப்படுகின்ற பூர்வக்குடி மக்கள், இந்தியாவின் பூர்வக்குடி மக்கள் ஒரு காலத்தில் இந்தியாவின் பல பகுதிகளிலும் அரசாட்சி செய்து ரொம்ப சீரும் சிறப்புமாக வாழ்ந்த மக்கள் என்பதை வரலாறு பூர்வமாக பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த புத்தகத்தில். இதை படித்து ஃபீட்பேக் கொடுத்த பழங்குடி இன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புத்தகம் வந்து எங்களுக்கு புது தெம்பை தருகிறது, எங்களை பற்றி அறிந்து கொள்ள உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை பொது சமூகத்துக்கு இதை நிறைய எடுத்துட்டு போகணும். பழங்குடி மக்களுக்கான புத்தகம் கிடையாது, இது வந்து பொது சமூகத்துக்கான ஒரு புத்தகம் என்று சொல்கிறார்கள். மகிழ்ச்சி. என் பெயர் செல்வகுமாரி கலியபெருமாள், புத்த ஆய்வு மன்றத்தின் செயலாளர். நான் திருவாரூரில் இருக்கிறேன். இந்த நூலாசிரியர் பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்களின் இளைய மகள்.
வணக்கம். என்னோட பேர் நரேந்திரன். நான் மிலிந்தா பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை உருவாக்கி இது போன்ற மறைக்கப்பட்ட வரலாறுகள், வரலாற்று மீட்டுருவாக்கம், விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கை போன்றவற்றை பதிப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் இந்த மிலிந்தா பதிப்பகத்தை உருவாக்கி, இந்த மிலிந்தா பதிப்பகத்தின் முதல் நூலாக ஐயா பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்களின் புத்தகமாக நாடாளும் இந்திய பழங்குடியினர் என்ற புத்தகத்தினை வெளியிடுவதில் மிலிந்தா பதிப்பகம் பெருமை கொள்கிறது. ஏனென்றால் வரலாறு என்பதே சமய சந்தர்ப்பங்களுக்காகவும் அப்புறச்சூழல்களின் பல காரணங்களை வைத்து வரலாறுகள் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு வரலாற்று பேராய்வாளராக, வரலாற்று பேராசிரியராக, பல்வேறு பேராசிரியர்களை உருவாக்கியவராக நாடறிந்த ஒரு பேராசிரியர். அவர் தன்னுடைய எண்பதாவது வயதில் இதுவரை மறைக்கப்பட்ட வரலாறாக, மறைக்கப்பட்ட சமூகமாக, மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்த பழங்குடியினர் சமூகத்தினை ஆய்வு செய்து, மிக குறிப்பாக ஒரு பழங்குடியினர் சமூகத்திலிருந்து இந்திய குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு அவர்கள் பதவி காலத்தில் இந்த புத்தகத்தை வெளியிடுவதோடு, இப்புத்தகத்தை முடிக்கும் தருவாயிலும் அவரை பாராட்டி அவரை வாழ்த்தி இந்த புத்தகத்தினை முடித்திருக்கிறார். எனவே இந்த புத்தகமானது இந்த பழங்குடி சமூகத்தின் வாழ்க்கையை நன்கு ஆய்ந்தறிந்து இந்த புத்தகத்தினை வெளியிட்டிருப்பது உள்ளபடியே பாராட்டுக்குரியது. அப் அவர் எழுதிய இப்புத்தகத்தினை மிலிந்தா பதிப்பகத்தின் சார்பில் வெளியிடுவதில் உண்மையில் நான் பெருமை கொள்கிறேன். எனக்கு அந்த வாய்ப்பை அளித்த புத்த ஆய்வு மன்றத்தின் செயலாளர் அன்பு சகோதரி செல்வகுமாரி கலியபெருமாள் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மேலும் இப்புத்தகம் பொது சமூகத்தால் அதிகமாக பேசப்பட வேண்டும். எனவே இந்த புத்தகத்தினை எப்பாடுபட்டாவது பொது சமூகத்தின் பார்வைக்கு இதனை நாங்கள் எடுத்து சென்று இந்த பழங்குடி சமூகத்தின் வரலாற்றினை, உண்மையான வரலாற்றினை நிறுவுவதற்கு இந்த புத்தகத்தின் வாயிலாக நாங்கள் உண்மையாக பணிபுரிவோம் என்று உறுதியேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னுடைய பெயர் நரேந்திரன் கந்தசாமி, நிறுவனர் மிலிந்தா பதிப்பகம்.